நடந்து முடிந்த ஐந்து மாநில தேர்தல் முடிவுகள் சொல்லுகின்ற செய்திகள் என்னங்க ஐயா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையில் அமோக வெற்றியை பெறும் அப்படிங்கிற செய்தியை நடந்து முடிந்த மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மிசோரம், தெலுங்கானா தேர்தல் முடிவுகள் நிரூபித்திருக்கின்றன. இப்போ மிசோரத்தில் ரெண்டு மாநில கட்சிகளுக்குள்ளதான் போட்டி. அதில் ஒரு கட்சி ஆட்சி அமைத்திருக்கு. அதில் காங்கிரஸும் இல்லை, பிஜேபியும் விசேஷமாக இல்லை. தெலுங்கானாவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏற்கனவே ஒரு எம்எல்ஏ தான் இருந்தாங்க. இப்போ ஒன்பது எம்எல்ஏ வந்திருக்காங்க. ஒன்றுக்கு ஒன்பதாக வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. மத்திய பிரதேசத்தில் அஞ்சாவது முறையாக பாரதிய ஜனதா கட்சி ஐம்பது அறுபது எம்எல்ஏ அதிகமாக பெற்று ஆட்சி அமைச்சிருக்கு. ராஜஸ்தான்லேயும் பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸிடமிருந்து ஆட்சியை பறித்து இருக்கு. சத்தீஸ்கர்லேயும் பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸிடமிருந்து ஆட்சியை பறித்திருக்கிறது. எல்லாம் அமோக மெஜாரிட்டி, டூ தேர்டு மெஜாரிட்டி, அதிக மெஜாரிட்டியில் பறிச்சிருக்கு, ஆட்சியை அமைத்திருக்காங்க. இது மிகப்பெரிய வெற்றி. இந்த வெற்றி எதை காட்டுகிறது அப்படின்னுட்டு நீங்கள் கேட்குறதா இருந்தால், இந்த வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாரதிய ஜனதா கட்சி நாடளவில் நாடாளுமன்றத்தில் நானூறு எம்பிக்களை தாண்டியதாக ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு இந்த தேசம் நகர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத காட்டுகிறது.
இல்லை, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க. பரவலான பேச்சு என்னென்னா, நடந்து முடிந்த தேர்தலில் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து நடந்த தேர்தலில் வந்து மாநில கட்சி பாரதிய ஜனதா தோற்றுச்சு, பாராளுமன்றத்தில் வின் பண்ணாங்க. அதே போல் இப்போ வந்து பாராளும சட்டமன்றத்தில் ஜெயிச்சிட்டாங்க, பாராளுமன்றத்தில் வந்து அவங்க தோல்வியை தழுவாங்கன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி?
அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பாஜக மூன்று மாநிலத்திலும் தோல்வி அடைந்தது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெற்றியை பெற்றது.
ஆமாம்,
அதே போல் இப்போ காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தோல்வி அடைஞ்சால் இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறணுமே அப்படின்னுட்டு நீங்கள் சொல்கிறீங்க. நான் அது அது அப்படி இல்லை. அது அதாவது அப்போது அந்த ஃபவுண்டேஷனில் வீக்காக இருந்தாலும் பில்டிங் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. எப்போ? ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பதில் பதினெட்டு ஃபவுண்டேஷன் சட்டமன்ற தேர்தலில் பிஜேபிக்கு தோல்வி இருந்தாலும் பத்தொம்பதில் பில்டிங் பலமாயிடுச்சு.
பத்தொம்பது
பேஸ்மெண்ட்டு வீக்காக இருந்தாலும் பலமாயிடுச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சட்டமன்ற தேர்தல்களில் பேஸ்மெண்ட்டே பலமாக இருக்குது. அப்போ எப்படி பில்டிங் வீக் ஆகும்? பேஸ்மெண்ட்டு வீக்குக்கே பில்டிங் பலமு. பேஸ்மெண்ட்டு வீ பலமாயிட்டா எப்படி இதாகும்? எப்போவுமே பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஒரு இருபது விழுக்காடு வாக்குகள் இருக்குது. பிரதமர் நரேந்திர மோடி தான் பிரதமர்னு சொன்னால் அதில் ஒரு இருபது சதமான வாக்கு கூடும். இப்போ சட்டசபையில் பார்க்கும்போது அபரிமிதமான வெற்றி, அதிகமான வெற்றி. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தோல்வி, குறைவு, சரிவு. சட்டசபையில் சரிவாக இருந்தாலும் நாடாளுமன்றத்தில் வெற்றியாக மாறிடுச்சு அது. இப்போ சட்டசபையே ரொம்ப அதிக ஸ்ட்ராங்காக இருக்குது. அவன் நாடாளுமன்றம் இன்னும் அதிக வலுவாக இருக்கும். இப்போ முன்னூற்றி முப்பத்தஞ்சு கூட்டணியோடு சேர்ந்து இருக்குது பாரதிய ஜனதா கட்சிக்கு. நானூறை தாண்டணுங்கிறது நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய குறிக்கோளாக இருக்குது. நானூறை தாராளமாக தாண்டிடும், சாதாரணமாக கிராஸ் ஆகிடும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் எண்ணப்படும் போது ஒரு ஒரு மணி நேரத்தில் நானூறு எம்பிகளை தாண்டிய லீடிங்கில் பிஜேபி வந்துடும் அப்படிங்கிறத தான் இந்த தேர்தல் முடிவுகள் காட்டுது. மூன்று மாநிலம் முக்கியமானது இதில், அந்த சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் முக்கியமான மாநிலம், பெரிய மாநிலம். தெலுங்கானாவை பொறுத்த மட்டும் அவர் சந்திரசேகர ராவ் வந்து ஏற்கனவே காங்கிரஸ்காரர். அவர் அவர் தனி கட்சி ஆரம்பித்தார். அந்த ஆந்திரா தெலுங்கானா பிரியும் போது பிரியணுன்னு போராடினவர் தனி கட்சி ஆரம்பித்தார். அவர் ரெண்டு முறை முதலமைச்சராக இருந்தார், காங்கிரஸ்காரர் அவர். அவர் மேலே அதிருப்தி, அதனால் அவருக்கு ஓட்டு போட்டவங்க காங்கிரஸ்காரங்க தான். அவங்க இப்போ மாற்றி மீண்டும் காங்கிரஸுக்கே ஓட்டு போட்டுட்டாங்க. அதுதான் விஷயம். அது இதில் பிஜேபிக்கு என்ன, பிஜேபி தோற்று போச்சா, பிஜேபிக்கு சரிவா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, சரிவெல்லாம் கிடையாது. பிஜேபிக்கு ஒன்றுக்கு ஒன்பது வளர்ந்துருக்கு. ஏற்கனவே ஒரு எம்எல்ஏ, இப்போ ஒன்பது எம்எல் எம்எல்ஏ, அதுவும் வளர்ச்சி தானே. அதனால் இந்த மூன்று மாநில தேர்தல் முடிவு, ஐந்து மாநில தேர்தல் முடிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு அமோக வெற்றி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதா அமைந்திருக்கு.